வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். காலிங் பெல் அழுத்தப்பட்ட சப்தம் கேட்டு கதவை திறந்த சபேசன் தங்கள் அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேன் ராமகிருஷ்ணன் நிற்பதைக் கண்டு குழப்பமானான். முகத்தில் கேள்விக்குறியுடன் இன்றைக்கு என்ன என்பது போல பார்த்தான். தனது கையில் வைத்திருந்த ஒரு 100 ரூபாய் தாளை காண்பித்த ராமகிருஷ்ணன், சார், காற்றுல பறந்து கீழே விழுந்தது, ஆறுதுன்னு தெரியல, அதான் உங்களை கேட்டுட்டு மேல் வீட்டுக்கு போகலாமான்னு வந்தேன். அலுவலகத்திலிருந்து வீட்டுக்குள் நுழையும் போது செல்போன் ஒலித்தது. அதை எடுத்து பேசும்போது மேல் சட்டை பாக்கெட்டிலிருந்து கீழே விழுந்திருக்குமோ? அவன் தனது சட்டை பாக்கெட்டை சோதித்து கொண்டான். 10 ரூபாயாக சில தாள்களும் சில்லறை நாணயங்களும் கிடந்தன. அதில் 100 ரூபாயாக வைத்த நினைவே இல்லை. உதட்டை பிதிக்கபடியே என்னோடது இல்லையப்பா என்றான் சபேஷன். ராமகிருஷ்ணன் படியேறி மேலே சென்றார். கிரவுண்ட் ஃப்ளோரில் முதல் வீடு என்பதால் எந்த பொருள் கையில் கிடைத்தாலும் சபேஷன் வீட்டு காலிங் பெல்லை தான் எப்போதும் முதலில் அமுக்குவார் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன் இங்கு வந்து 6 மாதங்களாயிற்று. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் யார் என்ன வேலை சொன்னாலும் சரி, கார் கழுவி விடுவதாக இருந்தாலும் காய்கறி வாங்கி வருவதாக இருந்தாலும் தட்டாமல் செய்து கொடுத்து விட்டுத்தான் போவார். 10 வீடுகளிலும் சேர்த்து தரும் சம்பளம் போக இந்த வேலைக்கெல்லாம் தனித்தனியே ஒவ்வொரு வீட்டிலும் பணம் கொடுத்து விடுவதால் அவருக்கும் வருமானம். காம்பவுண்ட் எல்லைக்குள் எந்த பொருள் கிடைத்தாலும், அது குழந்தை போட்டதாக இருந்தாலும் பெரியவர்கள் தொலைத்ததாக இருந்தாலும் வீடு தேடி வந்துவிடும். அதேபோல் குடியிருப்பவர்களிடம், குறிப்பாக பெண்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்வார். 10 வீட்டிலும் ஒன்றும் இரண்டுமாக உள்ள 10க்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகளும் மாலையில் அவர் வேலைக்கென்று வந்துவிட்டால் அவருடன் சென்று கொஞ்ச நேரம் விளையாடிவிட்டுத்தான் வரும். அந்த வகையில் ராமகிருஷ்ணனை மிகவும் பாராட்டியே ஆக வேண்டும். இதற்கு முன்பு இருந்த ஒரு வாட்ச்மேனிடம் இந்த குடியிருப்பு வாசிகள் பட்டப்பாடு பெரும்பாடு. 10 மணிக்கு மேல் வீட்டுக்கு யாராவது வந்தால் மெயின் கேட்டை அவரின் தூக்கம் கலைந்து எழுந்து வந்து திறப்பதற்குள் வந்தவர்களுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். காரின் ஹாரன் கூட அவரை அசைக்க முடியாது. அப்படி ஒரு கும்பகர்ண தூக்கம். வாட்ச்மேன் வேலை என்பதற்கு சிறிதும் பொருத்தமில்லாத குணம். மேலும் அவ்வப்போது சிறிதும் பெரிதுமாக பொருட்களும் திருடு போனது. இதனால் சில நாட்களிலேயே அவர் நிறுத்தப்பட்ட பின்னர் ஒரு ஏஜென்சி மூலம் இங்கு வந்தார் ராமகிருஷ்ணன். எப்படியோ ராமகிருஷ்ணன் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் சபேசனின் மனைவி காமாட்சியை தவிர அனைவரிடமும் நல்ல பெயரையே எடுத்திருந்தார். காமாட்சிக்கு ராமகிருஷ்ணனை பார்க்கும்போதெல்லாம் சோடாப்புட்டி கண்ணாடி வழியாக அவரது பார்வை பயமுறுத்துவது போல இருக்கிறது என்றும், அவர் சேரிக்கு அருகாமையிலிருந்து வருவதால் ஒருவித அசூசை ஏற்படுவதாகவும் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு திருட்டு பரட்டு அதிகம் என்று கேள்விப்பட்டிருப்பதாகவும் சபேசனிடம் காமாட்சி சொல்வதுண்டு. சேச்சா, ஒரு மனுஷனிடம் வெறுப்பு காட்டுவதற்கு உனக்கு வேறு காரணம் எதுவும் சிக்கவில்லையா என்று சபேசன் அவ்வப்போது கடிந்து கொண்டாலும் காமாட்சி தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. மனிதர்களிடம் உள்ள நல்ல விஷயங்களை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து குற்றம் சொல்வது தவறு என்பது சபேசனின் கொள்கை. இதற்கு முன் குழந்தைகளின் கம்மல், தோடு, பைக்கின் சாவி, மணிப்பர்ஸ் என்று பல பொருள்களை அவரவர் வீடு தேடி வந்து கொடுத்துவிட்டு போவதையெல்லாம் சொன்ன பின்பும் காமாட்சிக்கு ஏனோ ராமகிருஷ்ணனை பிடிக்கவில்லை. அவரிடம் ஏதாவது வேலை சொல்வதாய் இருந்தாலும் குரலில் வெறுப்பு தொனிக்கத்தான் சொல்வாள். அந்த வேலைக்காக பணம் கொடுப்பதாய் இருந்தாலும் அவர் வந்ததும் வாங்கிக்கோ என்று விட்டேத்தியாக வேண்டுமென்றே சொல்வதும் சில நேரம் அதை மறந்து விடுவதும் காமாட்சிக்கு வாடிக்கைதான். ஆனால் அதற்காக ராமகிருஷ்ணன் இதுவரை சலித்து கொண்டதாகவோ சபேசனிடம் சொல்லி பணம் கேட்டதாகவோ காமாட்சிக்கும் நினைவில்லை. ஆனாலும் ராமகிருஷ்ணனின் மீதான வெறுப்பு மட்டும் தணியவில்லை. சில நேரம் இதற்காக தன்னை வேறு வழியில் பழிவாங்கி விடுவாரோ என்று கூட காமாட்சிக்கு அபத்தமாக தோன்றும். ஆனால் இன்னொரு புறம், 50 வயசுக்கு மேலே இருக்கிற கிளம் சோடா புட்டி கண்ணாடி கீழே விழுந்தா கண்ணு தெரியாத கபோதி அசைஞ்சு அசைஞ்சு கப்பல் மாலுமி மாறி நடக்கிற இந்த ஆளா நம்மளை பழி வாங்கும்? சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நாம் பழி வாங்கி விட மாட்டோமோ? தனக்கு தானே தைரியமாக ஆறுதலும் சொல்லிக் கொள்வாள். அன்றைக்கும் வழக்கம் போல 5 மணிக்கு பணிக்கு வந்துவிட்ட ராமகிருஷ்ணன் அப்பார்ட்மெண்ட்டிற்கு முன்னுள்ள புற்கள் படர்ந்த மைதானத்தில் பந்து விளையாடும் குழந்தைகளை வேடிக்கை பார்த்தபடி அவ்வப்போது தனக்கு அருகில் வந்து விழும் பந்தை எடுத்து குழந்தைகளுக்கு வீசியபடியும் தனது ஸ்டூலில் உட்கார்ந்திருந்தார். வெளிச்சம் குறைந்து லேசாக இருள் கவியத் தொடங்கியது. குழந்தைகள் அனைவரும் படிக்க வேண்டும் என்றும் அம்மா திட்டுவார்கள் என்றும் தாங்களே விளையாட்டை முடித்துக்கொண்டு வீடு திரும்பினர். மெயின் கேட்டின் லைட்டுகளை போட்டுவிட்டு மாடியில் இருக்கும் ஃபோக்கஸ் லைட்டையும் போடுவதற்காக திரும்பி அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி செல்லும்போதுதான் மினுமினுப்பாக தரையில் ஏதோ மின்னியது. அருகில் சென்று குனிந்து எடுத்தபோதுதான் தெரிந்தது சிறிய டாலருடன் கூடிய தங்கச் சங்கிலி. எப்படியும் 1.5 பவுன் தேரும். இந்த செயின் எந்த குழந்தையினுடையது? யாருடைய கழுத்திலாவது பார்த்திருக்கிறோமா? ராமகிருஷ்ணனுக்கு நினைவுக்கு வரவில்லை. சில வினாடிகள் முயன்றும் அவரால் அனுமானிக்க முடியவில்லை. மேலும் சில வினாடிகள் கழிந்தது. யாரேனும் தன்னை கவனிக்கிறார்களா, தேடி வருகிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். சபேஷன் வீட்டு ஜன்னலில் காமாட்சியின் உருவம் நிழலாடியது போல இருந்தது. அதற்கு பின் சந்தடி எதுவும் இல்லை. கையில் இருந்த செயினை பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அப்பார்ட்மெண்ட்டுக்குள் சென்றார். சிறிது நேரம் கழித்து ஃபோக்கஸ் லைட் எரிந்தது. சரியாக 1 மணி கழிந்திருக்கும். திடீரென்று 3வது ஃப்ளோரில் குடியிருக்கும் ரமேஷ், அவரது மனைவி ஹேமா, அவர்களது குழந்தையான 6 வயது பிரியாவை ஏறக்குறைய இழுத்து கொண்டு கீழே வந்தனர். இவர்கள் வந்த வேகம் பார்த்து பின்னாலேயே இன்னும் சிலர் என்ன என்ன என்று கேட்டபடியே துரத்தி கொண்டு வந்தனர்.
பந்து விளையாடி கொண்டிருந்த இடத்திற்கு வந்த பின் இங்கேதான்பா நின்று விளையாடிட்டு இருந்தேன் என்று பிரியா காட்டிக் கொண்டிருந்தாள். பின்னாலேயே வந்த குடியிருப்பு வாசிகளுடன் ஹேமா விளக்கி கொண்டிருந்தாள். பிரியாவின் கழுத்தில் இருந்த 1.5 பவுன் செயின் தவறி கீழே விழுந்து விட்டதாகவும் இங்கே கிடக்கிறதா என்று தேடி வந்ததாகவும் சொல்ல அனைவரும் அவரவர் நின்றிருந்த இடத்தில் தேடி பார்த்தனர். ராமகிருஷ்ணன் நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் சிலை போல நின்றிருந்தார். என்ன ராமகிருஷ்ணன், இங்கே செயின் எதுவும் கிடக்குதான்னு கொஞ்சம் பாருங்களேன், செகண்ட் ஃப்ளோர் முரளி குரல் கொடுக்க திடுக்கிட்ட ராமகிருஷ்ணனுக்கு, பாவம் அவரை ஏங்க தேடச் சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க, வெளிச்சம் இருக்கும்போது அவருடைய கண்ணில் பட்டிருந்தால் இந்நேரம் பொருள் வீடு வந்து சேர்ந்திருக்குமே. மீண்டும் வந்த சபேஷனின் குரல் மிகவும் ஆறுதல் அளிப்பதாக இருந்தாலும் ராமகிருஷ்ணனுக்கு அடிவயிற்றில் பிசைந்தது. நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொள்வது தெளிவாக கேட்டது. அப்பார்ட்மெண்ட் வாசிகள் தம்மீது வைத்திருந்த மதிப்பை நம்பிக்கையை நினைத்து வேறு ஒரு சமயமாயிருந்தால் பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஆனால் இப்போது அவருக்கு பயமாக இருந்தது. நடந்த தவறை சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாமா? என்ன முடிவெடுப்பது? எப்படி முடிவெடுத்தாலும் அதன் பாதிப்புகளை நினைத்தால் அதற்கு மேல் அவரால் சிந்திக்கவே முடியவில்லை. அப்போதுதான் அவருக்கு இன்னொரு அதிர்ச்சியும் தொடர்ந்தது. காமாட்சி மெதுவாக அனைவரும் நகையை தேடிக்கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தாள். சுமார் 100 அடி தூரத்தில் அவள் வந்து கொண்டிருந்தாலும் தன்னையே பார்த்தபடி அவள் வருவதாக ராமகிருஷ்ணனுக்கு தோன்றியது. அருகாமையில் அவள் வருவதற்குள்ளாகவே, சரி விடுங்க, இப்போ தேடுறதுக்கு போதுமான வெளிச்சம் பத்தாது, இவ இங்கே தொலைச்சாளா, இல்லை ஸ்கூலில் தொலைச்சிட்டாளா, இல்லை வீட்டுக்குள்ளே எங்கேயாவது கிடக்குதா தெரியலை, அங்கேயும் போய் தேடி பார்க்குறோம் என்றபடி ரமேஷ் சொல்ல அனைவரும் நிமிர்ந்தனர். சரிதான், போய் தேடி பாருங்க, இங்கே எங்கேயாவது பார்த்தா எடுத்து கொடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் ராமகிருஷ்ணன் இருக்கும்போது உனக்கு என்னப்பா கவலை? அப்படியும் கிடைக்கலன்னா 35,000 ரூபாயை திருப்பதி உண்டியலில் போட்டதை நினச்சிக்கோ என்று யாரோ சொல்ல சூழ்நிலையின் இறுக்கத்தை மறந்து நிறைய குரல்கள் சிரித்தாலும் ஹேமாதான் பாவம் சிரிக்கிறாளா அழுகிறாளா என்றே தெரியவில்லை. அனைவரும் வீடுகளுக்கு செல்ல திரும்பினர். அந்த கூட்டத்தில் காமாட்சி மட்டும் ராமகிருஷ்ணனை மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்து கொண்டே செல்வது தெரிந்தது. அவள் ஏதாவது சபேசனிடம் சொல்லி அதற்கு பின் என்னவெல்லாம் நடக்கும்? போலீஸ் நடவடிக்கை வரை போகுமா? போலீஸ் வந்து விசாரித்தால் என்ன சொல்வது? எப்படி சொல்வது? தீராத குழப்பம் ராமகிருஷ்ணனை பிடித்து ஆட்டியது. திடீரென்று உடலில் உள்ள சக்தியை எல்லாம் யாரோ உருவி கொண்டதைப் போல உடல் தளர்ந்து போய் தனக்கான ஸ்டூலில் தொப்பென்று உட்கார்ந்தார் ராமகிருஷ்ணன். லேசாக நெஞ்சு வலிப்பது போல இருந்தது. அன்று இரவு விடிந்த பின்பும் ராமகிருஷ்ணன் லைட்டுகளை அணைக்கவில்லை. அவர் எப்போதும் தூங்கும் இடத்தில் அசையாமல் கிடப்பதைக் கண்டு சந்தேகமுற்ற அப்பார்ட்மெண்ட் வாசி ஒருவர்தான் முதலில் கத்தினார். ராமகிருஷ்ணன் செத்து போயிட்டாரு. அதற்கு பிறகு போலீஸும் டாக்டரும் சம்பவ இடத்திற்கே வந்து பார்த்து அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்ததை உறுதிப்படுத்திவிட்டு சென்றனர். பின்னர் அவர் வீட்டுக்கு தகவல் சொல்லப்பட்டு வந்த அவருடைய மனைவியும் இன்னும் திருமணம் முடிக்காமல் இருந்த பெண் பிள்ளையையும் கதறி அழுததை கண்ட அப்பார்ட்மெண்ட் வாசிகள் அனைவருக்கும் கண்கள் கலங்கியது. ஏங்க, முடிஞ்ச வரைக்கும் இவங்க குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாங்க, காமாட்சியும் அழுது கொண்டே சொன்னபோது என்னதான் கரித்து கொட்டினாலும் இவ்வளவு இரக்க குணம் அவளுக்கு இருப்பது சபேஷனுக்கு இப்போதுதான் தெரிந்தது. வழக்கம் போல தன் வீட்டு காலிங் பெல்லை முதலில் அழுத்திய ராமகிருஷ்ணன் காட்டிய நகை தன் பிள்ளையுடையதுதான் என்று கூறி ஒரு சபலத்தில் வாங்கியதும் அப்பார்ட்மெண்ட் வாசிகளிடம் அதை சொல்ல வாய்ப்பிருந்தும் சொல்லாமல் தனது கௌரவத்தை காப்பாற்றிய ராமகிருஷ்ணன் தன்னுடனே அந்த ரகசியத்தை புதைத்து கொண்டதும் காமாட்சிக்கு மட்டும்தானே தெரியும். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.